வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். உடல் உழைப்பு நலவாரிய உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியம் ரூபாய் 6000ஆக உயர்த்தி வழங்க வேண்டும். AITUC உடல் உழைப்பு சங்க 25வது ஆண்டு பேரவை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இனி விரிவான செய்திகள். உடல் உழைப்பு நலவாரிய உறுப்பினர்களுக்கு மாத ஓய்வூதியம் ரூபாய் 6000ஆக உயர்த்தி வழங்க வேண்டும் என தஞ்சையில் நடைபெற்ற AITUC உடல் உழைப்பு தொழிலாளர் சங்கத்தின் 25வது ஆண்டு பேரவை கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. தஞ்சை மாவட்ட உடல் உழைப்பு தொழிலாளர் சங்கத்தின் 25வது பேரவை கூட்டம் தஞ்சாவூர் கீழராஜா வீதி மாவட்ட அலுவலகத்தில் நடைபெற்றது. பேரவை கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் வே. சேவையா, துணைத் தலைவர்கள் ஜி. பானுமதி, ஜி. கார்த்திக் ஆகியோர் தலைமை வகித்தனர். உடல் உழைப்பு சங்கத்தின் 25வது பேரவை கொடியினை போக்குவரத்து சங்க மாநில துணைத் தலைவர் துரை மதிவாணன் ஏற்றி வைத்தார். சங்கத்தின் துணைச் செயலாளர் கே. கல்யாணி வரவேற்புரை நிகழ்த்தினார். சங்கத்தின் துணைச் செயலாளர் பரிமளா அஞ்சலி தீர்மானம் வாசித்தார். 25வது பேரவையை AITUC தேசிய நிர்வாக குழு உறுப்பினர் சந்திரகுமார் துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். சங்கத்தின் மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜன் வேலை அறிக்கையை முன்வைத்தார். பொருளாளர் சுதா வரவு செலவு அறிக்கை தாக்கல் செய்தார். உடல் உழைப்பு சங்க பேரவை கூட்டத்தில் கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பித்து 6 மாத காலமாக வழங்கப்படாமல் நிலுவையில் உள்ளதை உடன் வழங்க வேண்டும், நலநிதிகள் வழங்குவதில் தாமதம் ஏற்படுவதை தவிர்க்க வேண்டும், உடனுக்குடன் நலவாரிய உதவிகளை வழங்க வேண்டும், கட்டுமான நலவாரிய உதவிகளுக்கு இணையாக உடல் உழைப்பு தொழிலாளர்களுக்கும் உதவிகளை வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. பேரவை கூட்டத்தில் பல்வேறு அமைப்புகளை சார்ந்த மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் பங்கேற்றனர். G3 செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.